கும்பராசி ராகு தசை. இந்த கும்பராசியில மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு, அதிலையும் அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இந்த ராகு தசை அப்படிங்கிறது வரும், பூரட்டாதிக்கு வராது. இந்த ரெண்டு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்போ கும்பராசிக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு, பாத சனி. சனி பகவானுடைய நகர்வு பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, அதே குரு பகவானுடைய நகர்வுகள் ராசிக்கு அஞ்சுல, அதே ராசியில வந்து ராகு பகவான். குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு, இது சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றபடி ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஏழரை சனியில என்ன நடக்குதுன்னே தெரியல, இது ஏதோ நடக்குது, நிறைய பேர் என்னென்னமோ சொல்றாங்க ராகு தசை. ஆனால் உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கும், உங்க ஜாதக அடிப்படையில, உங்க நட்சத்திர அடிப்படையில. இப்ப அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆஹ் மூன்று வயசுல இந்த ராகு தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். மூன்று பிளஸ் பதினெட்டு அப்படின்னாக்கா இருபத்தி ஒன்று, இருபது வயசு வரைக்கும்னு வச்சுப்போம். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசுக்குள்ள இந்த ராகு தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துடும். அதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ராகு தசை நடக்கும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பதினெட்டு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள், அதுல பதினாறு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கலாம், நான்கு வருடங்கள் கூட ஒரு சில பேருக்கு இருக்கலாம். உங்களுக்கு என்ன தசாபுத்தி இருப்புகள் இருக்கோ சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அது வரைக்கும் ராகு தசை நடக்கும். உங்க வயது மட்டும் நீங்க பார்த்துங்க. இந்த ராகு தசை எப்படி இருக்கும், அதாவது அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனியில என்ன பலன்களை கொடுக்கும், அதாவது பாத சனி நடக்கும்போது என்ன பலன்களை கொடுக்கும். ஜென்ம சனியில சொல்லவே தேவையில்லை. இருபத்தி ஓரு வயசு வரைக்கும் இருக்கு அப்படின்னாக்கா முதல் பதினஞ்சு வருடங்கள் வரைக்கும் ஒரு பலன்களா எடுத்துப்போம். ஏன்னா ஒரு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பலன்கள் சனியுடைய சுற்று, முதல் சுற்றுல அந்த பதினஞ்சு வயசுக்குள்ள ராகு தசை எப்படி இருக்கும், பதினஞ்சு டு இருபத்தி ஒன்று வரைக்கும் எப்படி இருக்கும், தனித்தனியா பார்ப்போம். இப்போ பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு முதல்ல ராகு பகவான் அப்படிங்கிறவர் யார்? நிழல் கிரகங்கள். ராகு கேது நிழல் கிரகம். இதுல ராகு பகவான் நிழல் கிரகம் இல்லையா, இவருடைய தசை எப்படி இருக்கும், உங்க சுய ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்காரோ இந்த ராகு பகவான், அந்த வீட்டதிபதி யாரு, அந்த வீட்டதிபதியோட காரகத்துவங்களை அதாவது தன்னுடைய தசையில கொடுக்கும். இந்த ராசிக்கு ஆகாத வீடுகள்னு ஒண்ணு ஒரு சிலது இருக்கு. நட்பு கிரகங்கள் வீடு, பகை கிரகங்கள் வீடு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த கும்பராசிக்கு இது சனியுடைய வீடு. இந்த சனி பகவானுக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய்.
குரு நியூட்ரல். அதே மாதிரி நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்றது, அதாவது நட்பு கிரக வீட்டில் இல்லை பகை கிரக வீட்டில், உங்க சுய ஜாதகத்துல எங்க இருக்கு, எந்த வீட்டில் இருக்குன்னு பார்த்துங்க. எங்க வேணாலும் இருக்கட்டும், ஏதோ ஒரு பகை கிரக வீட்லையா இருந்தாலும் சரி, நட்பு கிரக வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அதை பொறுத்து தான், அதாவது ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தால் தான் அந்த வீட்டுடைய பலன்களை முழுமையாக கொடுக்க முடியும் ராகு பகவானால. அதாவது நல்ல வீட்டில், அதாவது நல்லது செய்யக்கூடிய இடத்துல இந்த ராகு பகவான் அமர்ந்து தசை நடத்துச்சுனாக்கா நல்ல பலன்களை கொடுக்கும். யோக பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம், யோக தசை அப்படின்னு எடுத்துக்கலாம். பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தால் முழுமையான பகையா மாறி கெடுபலன்களை அதிகமாக கொடுத்துரும் இந்த ராகு பகவான். அதுலேயும் விதிவிலக்குகள் உண்டு. ஒரு சிலது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுபகிரக நட்சத்திரம், அப்படி இல்லைன்னா சுபகிரக சேர்க்கை, லக்னாதிபதி சேர்க்கை, லக்னத்துக்கு யோகராக வந்து இப்ப ராசிக்கு பகை கிரகமாக கூட வந்துடலாம். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ராகு தசைக்கு நிறைய டீட்டெயில் இருக்கு. அது மாதிரி வந்துச்சுன்னா கூட இந்த ராகு தசை ஓரளவுக்கு நல்லது பண்ணிடும். ஆனால் இந்த ராகுவுடன் சேர்ந்த கிரகங்களுடைய காரகத்துவங்களை வாங்கி தன்னுடைய தசையில கொடுக்கும். மற்ற கிரகங்கள் வந்து எந்த தசையா இருந்தாலும் சரி, அந்த தசைக்கு கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களா பாவ கிரக சேர்க்கையா, அது எத்தனை டிகிரிக்குள்ள இருக்கு, இது மாதிரி எல்லாம் இருந்துதான் அது தசை எப்படி அந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ராகு பகவானுக்கு அப்படி கிடையாது. கூட இருக்கிற கிரகத்தோட முழுமையான பவரை எடுத்துக்கும் டோட்டலா இந்த ராகு தசையில அது கொடுக்கும். இப்ப பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறீங்க. இந்த பதினஞ்சு வயசுக்குள்ள ராகு நல்லதே பண்ணும். எனக்கு தெரிஞ்சு இந்த பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களே கொடுக்கும். முதல் சுற்று சனி, இதுல பாத சனியா இப்ப இருக்கிறாரு. குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு. உங்களுடைய தாய் தகப்பன், அதாவது இந்த ஜாதகருடைய தாய் தகப்பன் அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். பதினாறு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, ராகு தசையில இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணால், அதாவது சனிக்கு பகை கிரக வீட்டில இருந்து தசை பண்ணால் ஒரு சில கெடு பலன்களும் உண்டு. அதாவது அப்பா அம்மாவுக்கு வேலை வாய்ப்புல பிரச்சனை, இல்லை கடன் பிரச்சனை, அது மாதிரி கொடுக்கும். நம்ம நெகட்டிவா பேச தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு கெடுபலன்கள் நடக்குது அப்படின்னாக்கா ராகு தசை சரியில்லை. சின்ன வயசுல நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது வீட்டில் நிறைய பேருக்கு வந்து கஷ்டங்களை கொடுக்கும். இது எப்படி கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னாக்கா, உங்க வீட்டில் யாருக்காவது அஷ்டம சனி, அதாவது இந்த ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்கு இல்லை கூட பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி, சனியுடைய தசை யாருக்காவது நடந்துச்சுனாக்கா ப்ராப்ளத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கெடுபலன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்காது. ஒரு சிலர் வந்து வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கை, வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது இந்த ஜாதகருடைய தாய் தகப்பனுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. குடும்பத்துல வந்து நிறைய சுப விசேஷங்கள்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்கும். நிறைய சொல்ல சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ராகு தசை அப்படிங்கிறது. உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு வயசுக்குள்ள ஏழரை சனி முடிஞ்சிடுறது நல்லது. பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ள ஒரு முதல் சுற்று சனி முடிஞ்சுனாக்கா, அதாவது ஒன்பது வயசுல ஏழரை சனி ஆரம்பிச்சுனாக்கா உங்களுக்கு பதினாறு வயசுக்குள்ள ஏழரை சனிங்கிறது முடிஞ்சிடும். அது மாதிரி இல்லை நாலு வயசுல ஏழரை சனி ஆரம்பிச்சு பதினோரு வயசுக்குள்ள முடிஞ்சிடணும். டோட்டலாவே பதினாறு வயசுக்குள்ள முதல் சுற்று சனி முடிஞ்சுனாக்கா அந்த அளவுக்கு நல்லது. பின்னாடி வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய கிரகங்கள் வந்து தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் அவயோக கிரகங்களா இருந்தா கூட பெருசா உங்களுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. அதனால பதினஞ்சு வயசுக்குள்ள பெருசா நெகட்டிவா சொல்றதுக்கு எதுவும் இல்லை இப்போதைக்கு, நல்லாவே இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால. ஜென்ம ராசியில ராகு இருந்தாலும் ஒரு சில மனக்குழப்பங்களை கொடுக்கும். படிப்பு ரீதியா கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கலாம். இருந்தாலும் அது வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பெருசா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது படிக்கிற காலகட்டத்தில். அதாவது பதினஞ்சு வயசு பதினாறு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு. பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல பகை கிரக வீட்டுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இப்பதான் அது வந்து வேலை காட்ட ஆரம்பிக்கும். பகை கிரகம் அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு சந்திரனோட வீடு, சூரியனோட வீடு, செவ்வாயோட வீடு, அந்த வீடு கொடுத்த கிரகம், அந்த கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா நிறைய கெடுபலங்களை கொடுக்கும். இது எப்படி கொடுக்கும்? படிப்பு ரீதியா ஒரு சில பேருக்கு மனஸ்தாபங்களை கொடுத்துட்டே இருக்கும். படிப்புல ஒரு சில தடைகள். இது வரைக்கும் நல்லா படிச்சுட்டே வந்திருப்பாங்க. இப்போ வந்து படிப்பு டிஸ்டர்ப் ஆகும். இப்போ பதினாறு வயசுலேருந்து இப்போ பதினஞ்சு வயசு அப்படின்னாக்கா டென்த்து படிக்கிற வரைக்கும் நல்லாவே படிச்சிருப்பாங்க. ஆனால் டென்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் அந்த படிப்போட நிலைமையே மாறி இருக்கும். டோட்டலாகவே மந்த நிலை, எதில் எடுத்தாலும் குழப்பங்கள், தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுறது, இது மாதிரியெல்லாம் கொடுத்துருக்கும். அதாவது அவயோக தசையாக இருந்தால், இது மாதிரி பகை கிரக வீட்டில இருந்து தசை பண்ணால், நட்பு கிரக வீட்டில இருந்து தசை பண்ணா கூட கெடுபலன்கள் உண்டு. அது எப்படின்னாக்கா அந்த வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்துல போயிடும். அதாவது ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல போயிடும், பகை கிரகங்களோடு சேர்ந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கும். இந்த ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, மறைஞ்சிருந்தால் அந்த கிரகம், அதாவது ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானங்கள்ல இருந்துச்சுனாக்கா அது ப்ராப்ளத்தை கொடுக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புதன் புதனோட வீட்டில் இருந்தாலோ, அப்படி இல்லை சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலோ அந்த வீடு கொடுத்த கிரகம், ஏன்னா சூரியனோட சுத்திக்கிட்டே இருக்க எப்பவுமே இந்த முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்கள் ஒன்னா சுத்தும் போது அந்த கிரகம் வந்து சூரியனோட போய் அஸ்தங்கமாயிடும். அப்படி இல்லைன்னாக்கா வக்ரம் ஆயிடும். வக்ரமானா நல்லது. அதாவது புதனுடைய வீட்டில் இருந்தாலோ இல்லை சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலோ இந்த ராகு பகவான் அந்த வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன் இல்லைன்னா புதன் வக்கரமாச்சுன்னா நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். சிறப்பு. மொத்தமா வந்து அந்த ராகு தசை ஃபுல்லாவே நல்லா இருக்கும். நீங்க பதினஞ்சு வயசு இருபது வயசு அப்படின்லாம் நம்ம பிரிச்சு பேச தேவையில்ல, பத்து வயசு அப்படின்லாம் பிரிச்சு பேச தேவையில்ல. டோட்டலாவே அந்த தசை முழுக்க அந்த பதினெட்டு வருடங்கள் ராகு தசை இருக்கு இல்லையா, உங்களுக்கு அந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். பேலன்ஸ் எவ்வளவு இருந்தாலும் சரி, இந்த ஏழரை சனியில கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். என்னன்னா ஒரு மனசு குழப்பங்கள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பாத சனி தான். இந்த பாத சனியில பெருசா கெடுபலங்களை கொடுக்காது இந்த ராகு தசையில. இது மாதிரியான இடங்கள்ல இருந்தால், அதாவது நட்பு கிரக வீட்டில் இருந்தால் நல்ல பலன்கள். பகை கிரக வீட்டில் இருந்துச்சுனாக்கா, இப்ப பகை கிரகம் அப்படின்னாக்கா செவ்வாயோட வீடு, குருவுடைய வீடு கூட நியூட்ரல் தான். அந்த குருவுடைய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் நிறைய ப்ராப்ளம். இப்போ குரு வீட்டில தான் சனி இருக்கு அப்படின்னாக்கா சனியுடைய நகர்வுகளை நம்ம முக்கியமா பார்க்கணும். சனி பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல மூன்று நான்கு கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் அது மாதிரி இருக்கும், இல்லை செவ்வாய் இருக்கும், ஏதோ ஒன்று சனி பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஏழு பத்து இந்த மூன்று இடங்கள்ல சனியுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல மூன்று கிரகம் நான்கு கிரக சேர்க்கை இருந்தால், அந்த கிரகத்துடைய தசைகளாக உங்களுக்கு இருந்தால், அதாவது குரு இருந்தாலோ இல்லை இப்ப ராகு இருக்கிறாரு, ராகு தசை, அந்த ராகு தசை அப்படின்னாக்கா அது எந்த நட்சத்திரத்துல இருக்கும், அந்த நட்சத்திராதிபதி அந்த மூன்று நான்கு கிரகங்களோடு சேர்ந்திருக்கும், இல்லை கேதுவோடு சேர்ந்திருக்கலாம், ஆப்போசிட்ல சனி பகவானுடைய கூட சேர்ந்திருக்கலாம், செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம். இது மாதிரியான இடங்கள்ல இருக்கும்போது அதனுடைய காரகத்துவங்கள் அடிவாங்கும். இப்போ வந்து மனசு சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சில பிரச்சனைகள். அதே வந்து அது யோக கிரகமா இருந்துச்சுனாக்கா, யோகம் செய்யக்கூடிய கிரகமா இருந்துச்சுனாக்கா யோக பலன்களை கொடுத்துரும். அதாவது படிப்புல நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், அது மாதிரி ஒரு சில தடைகள் இருந்திருக்கும். ஜென்ம ராசியில சனி பகவான் இருக்கும்போது தடைகள் நிறைய இருந்திருக்கும். அந்த தடைகள் இப்ப ஓரளவுக்கு பரவாயில்ல. படிப்பு ரீதியா நண்பர்கள் வட்டாரத்துல கொஞ்சம் மனஸ்தாபங்கள், இது சண்டை சச்சரவுகள், வீட்டுல ஒரு சில பேருக்கு வந்து திருமணமே நடந்திருக்கும். ஏன்னா ஜென்ம சனியில வந்து திருமணம் கூட நடந்திருக்கலாம். அந்த பதினெட்டு பத்தொன்பது வயசுல பெற்றோர்களுக்கு ஆப்போசிட்டா போயிட்டு திருமணம் நடக்கிறது, அது மாதிரி நடந்திருக்கும். ஒரு சில பேர் வந்து படிப்பு முடிச்சுட்டு திருமணத்தையும் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த ஜென்ம சனியில நடக்கக்கூடாதது நிறைய நடந்திருக்கும். அதாவது சனி பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல அவயோக கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா இந்த ராகு தசைக்கும் அந்த அவயோக கிரகத்துக்கும் சம்பந்தம் இருந்தால், அதாவது தொடர்பு இருந்தால் நெருக்கடிகளை நிறைய கொடுத்துருக்கும். மனசு சார்ந்த பிரச்சனைகள், ஒரு சில பேர் வந்து லவ் அது மாதிரி எல்லாம் நிறைய போயிட்டு பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. அது மாதிரியான ப்ராப்ளத்தையும் கொடுத்துருக்கும் இந்த ராகு தசையில. இப்ப பாதசனியில இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாதசனி அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு பார்வைப்படுது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல ராகு சரியில்லை அப்படின்ற பட்சத்துல கூட, அந்த தசை சரியில்லைன்ற பட்சத்துல கூட ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும்னு எடுத்துக்கலாம்.
படிப்பு ரீதியாக ஓரளவுக்கு வளர்ச்சி. உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான தடைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். ஏன்னா ராகு தசைக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் அது தெளிவாக இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த வயது காலகட்டத்தில் தான் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய லைஃப், அதாவது பின்னாடி நாற்பது வயசுக்கு மேலே இல்லை ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே எல்லாமே திருமணம், வேலைவாய்ப்பு, அதன் பிறகு வந்து நீங்கள் செட்டில் ஆகிறது, நல்லா இருக்கிறது லைஃப்பில், இது எல்லாமே இந்த வயசில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான். அந்த முடிவுகளை இந்த தசை சரியில்லைன்னா அப்படியே மாற்றி விட்டுரும். இங்கே ஒரு இடத்துல தடுமாறிட்டீங்கன்னாக்கா அதாவது பின்னாடி வரக்கூடிய தசை சரியில்லைன்னு அர்த்தம். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது, இப்படியே அலைய விட்டுரும். திருமணம் லேட்டாகும், இல்லை திருமணம் நடந்தாலும் அதில் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரி நிறைய திருமணத்தை கொடுத்தாலும் திருமணத்தில் ஒரு சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் இங்கே தடுமாற வச்சிரும். இந்த ராகு தசையில தடுமாற வச்சிரும். நான் சொல்றது இருபத்தி ஓரு வயசுக்குள்ள பதினஞ்சு வயசுல இருந்து ராகு தசை உங்க சுய ஜாதகத்துல இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இது முழுமையா பொருந்தும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான். பதினாறு வயசுக்கு மேல இல்ல பதினெட்டு வயசுக்கு மேல ஒரு இருபது இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த ராகு தசை நடைமுறைக்கு வரும். அதாவது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையா எடுத்துக்கலாம். சதயத்துக்கு பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ள தசா புத்தி இருப்பை பொறுத்து முடிஞ்சிரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது முடியக்கூடிய அந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் நீங்க எல்லாத்துலேயுமே முயற்சி எடுத்து படிக்கணும். படிப்பு ரீதியா நீங்க வெளிநாடு படிக்கிறது, மேல் படிப்பு படிக்கிறது, அடுத்த படிப்பு முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே உங்களுடைய சுய முயற்சியை பொறுத்து எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் இந்த குருவுடைய பார்வையும் சனியுடைய நகர்வுகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நன்றி.